எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த திருவருட்பயனில் இன்றைக்கி 92வது குறளில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வேறொன்றையும் விரும்பாமை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஐந்தொழிலும் காரணர்கள் ஆம் தொழிலும் போகம் நுகர் வெண்தொழிலும் மேவார் மிக அப்படின்னு அந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது படைத்தல் முதலிய ஐந்தொழில்கள் சிவனுக்கு உரியவை. அப்போ படைத்தல் முதலிய, இப்போ படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு ஐந்தொழில்கள் இருக்கு இல்லையா? இவை வந்து சிவனுக்கு உரியவை. அவனைப் போல தாமும் ஐந்தொழில் செய்தல் வேண்டும் என்ற விருப்பம் சிவனை அணைந்தோருக்கு சிறிதும் ஏற்படுவது இல்லை. அப்போ இந்த அணைந்தோர் அப்படின்னா யார் அப்படின்னா, அந்த ஜீவன் முத்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு தான் இன்னொரு பேர் அணைந்தோர் அப்படின்னு வந்து நாம் சொல்கிறோம். அப்போது அந்த பேசா அனுபூதியில் இருக்காங்க இல்லையா, மோன நிலையில் இருக்கிறவங்க, அல்லது இந்த சிவத்தோடு கலந்து அந்த பேரின்பத்தை அனுபவிக்கிறவங்க, அல்லது நிட்டை கூடியவங்க, அல்லது அந்த நிட்டை கூடினவங்க வந்து சீவன் முத்தர்கள் தான் நிட்டை கூடல் அப்படிங்கிற அந்த இதை நம்ம சொல்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட ஞானிகளுக்கு வந்து இந்த சிவனை போலவே தாமும் இந்த ஐந்தொழிலை செய்யணும் அப்படிங்கிற அந்த விருப்பம் வந்து அந்த சிவனை அணைந்தோருக்கு சிறிதும் ஏற்படுவது இல்லை. அப்போ யாருக்கு இது ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, காரண கடவுளர் என்போர் சிவனது ஆணையை பெற்று படைத்தல் முதலிய தொழில்களுக்கு தலைவராய் நின்று செய்வர். இந்த காரண கடவுளர் அப்படின்னு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த ஆசை இருக்குது. என்ன? இந்த சிவனது ஆணையை பெற்று இந்த படைத்தல் முதலிய தொழில்களுக்கு தலைவராக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அதை செய்கிறாங்க. ஸோ அவர்களுடைய நிலையை வந்து தாமும் பெற வேண்டும் என்ற விருப்பமும் சிவனை அணைந்தோருக்கு சிறிதும் உண்டாதல் இல்லை. அப்போது இந்த காரண கடவுளர் மாதிரி இந்த மாதிரி இந்த ஐந்தொழிலை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை நம்மளும் பெறணும், அல்லது நாமும் அந்த மாதிரி படைத்தல் முதலிய தொழிலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் வந்து இந்த சிவனை அணைந்தோருக்கு அல்லது இந்த ஞானியர்களுக்கு வந்து உண்டாவது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த காரண கடவுளருக்கு தான் அந்த ஆசை இருக்குது. என்ன ஆசையும் இருக்குது, செய்கிறவும் செய்கிறாங்க. அவங்க சிவனை போலவே படைத்தல் முதலிய தொழில்களுக்கு தலைவராக நின்று அவங்க அதை செய்தாங்க. சரிங்களா? ஆனால் இந்த ஆசை யாருக்கு இல்லை? அணைந்தோருக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த உலக போகங்களை நுகர வேண்டும் என்ற விருப்பமும் அவர்களுக்கு சிறிதும் நிகழ்வதில்லை. இப்போ இந்த உலக போகத்தை நான் வந்து நுகரணுங்கிற ஆசையும் விருப்பமும் அவங்களுக்கு இல்லை. யாருக்கு? சீவன் முக்தர்களுக்கு இல்லை, அல்லது அணைந்தோருக்கு இல்லை. அப்போ இந்த உலகத்தில் உள்ள போகங்களை நம்ம வந்து நுகரணும் அப்படிங்கிற விருப்பமும் இல்லை. அதே மாதிரி சிவனது ஆணையை பெற்று படைத்தல் முதலிய தொழில்களை செய்யணும், அதுக்கு நம்ம தலைவராக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இந்த அணைந்தோருக்கு இல்லை, அல்லது ஞானியருக்கு இல்லை, அல்லது இந்த நிட்டை குணவங்களுக்கு இல்லை, அல்லது சீவன் முக்தருக்கு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ஆனால் காரண கடவுளருக்கு அந்த ஆசை இருக்குது. அவங்க அதை படைத்தல், சிவனது ஆணையை பெற்று படைத்தல் முதலிய தொழிலுக்கு அவங்க தலைவராக நின்று செயல்படுறாங்க. சரிங்களா? அப்போ இது இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த சிவ சமவாத சைவர் அப்படிங்கிறவங்கள முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த முத்தியில் வந்து ஆன்மா சிவனது எண் குணங்களையும் பெற்று சிவனோடு ஒப்ப நின்று அவனது ஐந்தொழில்களையும் செய்யும் என்பது அவர் கொள்கை. அந்த சிவ சமவாத சைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆன்மா வந்து முக்தி அடைஞ்ச பிறகு இந்த ஆன்மா வந்து சிவனோட எந்த எண் வகையான குணங்களையும் இந்த ஆன்மா பெற்று சிவனோடு ஒப்ப நின்று அவனது அந்த ஐந்தொழில்களையும் அந்த ஆன்மா வந்து செய்யும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. யார்? சிவ சமவாத சைவர்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சித்தாந்த சைவம் இதனை ஏற்பது இல்லை. சரிங்களா? அப்போ வந்து இவங்க அந்த சித்தாந்த சைவம் எப்படி அதை மறுத்து சொல்லுது அப்படின்னா, இந்த உயிர் அப்படிங்கிறது எக்காலத்திலும் சிவனுக்கு சமமாக முடியாது. இந்த உயிரானது எப்போவுமே சிவனுக்கு சமமாக முடியாது இல்லையா? அதை சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உயிரினது அறிவு வந்து உயிரினது அறிவு நிலை வேறு, சிவத்தினது அறிவு நிலை வேறு. ரெண்டாவது பாயிண்ட். இது வந்து இந்த உயிர் எக்காலத்திலும் சிவனுக்கு சமமாக முடியாது. அதே மாதிரி உயிரினது அறிவு நிலை வேற, இறைவனுடைய அல்லது சிவனது அறிவு நிலை வேற. அதே மாதிரி உயிர் வந்து வேறொரு துணை அறிவிக்கவே அறிவது. சரிங்களா? ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் ஒன்றை மட்டுமே அது அறியும். அது உயிருடைய இயல்பு. இவ்வாறு அறிவிக்க அறிதலும் ஒவ்வொன்றாய் அறிதலும் உயிரினுடைய சிறப்பு தன்மை. சரிங்களா? ஆனால் இது போல் அன்றி, இது மாதிரி இல்லாமல் இறைவன் அப்படிங்கிற எப்படி இருக்கான்? தானே அறிதலும் எல்லாவற்றையும் ஒருங்கே அறிதலும் முதலியவை சிவத்தினுடைய சிறப்பு தன்மை. அப்போ வித்தியாசம் இருக்குது இல்லையா? அப்போ உயிரினுடைய தன்மை வேற, சிவத்தினுடைய தன்மை வேற, உயிரின் அறிவு வேற, சிவத்தினுடைய அறிவு வேற அப்படிங்கிறத இங்கே நமக்கு சைவ சித்தாந்தம் வந்து நமக்கு சைவர்கள், அதாவது சித்தாந்த சைவம் நமக்கு எடுத்து சொல்லுது. ஆனால் சிவ சமவாத சைவர் தான் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆன்மாக்கள் வந்து முக்தி பெற்றுட்டாங்க அப்படின்னா அந்த சிவனுடைய 8 வித குணங்களும் இந்த ஆன்மாவுக்கு வந்து கிடைச்சிரும், அப்போ சிவத்தை போலவே ஐந்தொழில செய்யும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சிவ சமவாத சைவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் சித்தாந்த சைவம் இதை ஏற்பது இல்லை. அதுக்கு இவங்க வந்து எதிர்ப்பா அல்லது வந்து அதை வந்து எப்படி அவங்க இல்லைன்னு எப்படி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, சித்தாந்த சைவம் வந்து இதை ஏற்பது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து அதுக்கு எதிராக உள்ள கருத்தை வந்து நமக்கு இங்கே எப்படின்னு எடுத்து காட்டுறாங்க. ஓகேங்களா? மறுத்து சொல்கிறாங்க. அப்போ ஒரு பொருளினுடைய சிறப்பு தன்மை அப்படிங்கிறது என்றைக்குமே மாறாது. ஒரு பொருளுக்குரிய சிறப்பு தன்மையை மற்றொரு பொருள் பெறுதல் என்பதும் எக்காலத்திலும் நடவாது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு குவாலிட்டி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு ஸ்பெஷல் ஒரு டேலண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து இன்னொருத்தருக்கு அது மாதிரி வராது இல்லையா? அதே மாதிரி இங்கே சிவத்தினுடைய சிறப்புத்தன்மை வேற, உயிரினது சிறப்புத்தன்மை வேற. இப்போ உயிரினது சிறப்புத்தன்மைன்னு இங்கே என்னத்தை சொன்னாங்க? அது ஒன்று ஒன்றா அறியும், அது வந்து அப்புறம் வந்து அறிவிக்கவே அறியும், அது வந்து அதனுடைய சிறப்புத்தன்மை. ஆனால் சிவனது சிறப்புத்தன்மை என்னது? தானே அறிதல், எல்லாவற்றையும் ஒருங்கே அறிதல். ஒரே நேரத்தில் எல்லாம் தெரியும் இறைவனுக்கு. ஆனால் நமக்கு ஒன்று ஒன்றா தான் தெரியும், அறிவிக்க தான் அறியும். அப்போ இந்த ஒரு பொருளுடைய சிறப்புத்தன்மை அப்படிங்கிறது என்றைக்கும் மாறாது. ஒரு பொருளுக்குரிய சிறப்புத்தன்மை மற்றொரு பொருள் வந்து பெறுதல் இயலாது, அல்லது பெறுதல் என்பதும் எக்காலத்தும் நடவாது. அப்போ சிவனது சிறப்புத்தன்மையை இந்த உயிர் வந்து பெற முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆகவே முக்தி நிலையில் உயிர் சிவத்தினது சிறப்புத்தன்மையை பெற்று ஐந்தொழில் செய்யும் எனல் பொருந்தாது. அதனால் அந்த சிவத்தை மாதிரியே, அதாவது முக்தி அடையும் போது இந்த சிவசமாத சைவர்கள் சொன்னாங்க இல்லையா, இந்த ஆன்மா அல்லது இந்த உயிரானது முக்தி பெறுற நிலையில் இந்த சிவத்தினுடைய குணங்களை பெற்று அது வந்து சிவத்தை போலவே ஐந்தொழிலை செய்யும்னு சொன்னாங்க இல்லையா, அது அப்படி வந்து அமையாது, அது வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி இந்த நம்முடைய சித்தாந்த சைவம் வந்து மறுத்து சொல்லுது. சரிங்களா? அப்போ இச்சிறப்பு தன்மைகளினால் சிவம் வந்து என்றும் தலைமை பொருளாய் நிற்கும். சரிங்களா? இப்போ இப்படிப்பட்ட ஒரு சிறப்புத்தன்மை, இறைவனது சிறப்புத்தன்மை என்னன்னு சொன்னாங்க, அது வந்து தானே அறியக்கூடியது, எல்லாம் தனக்கு தனக்கு தெரியும். ரெண்டாவது எல்லாவற்றையும் ஒருங்கே அறிவது, அட் அ டைம்னு எல்லாம் தெரியும் இல்லையா, அது சிவத்தினுடைய சிறப்புத்தன்மை. அப்போ இந்த சிறப்புத்தன்மை, சிவத்தினுடைய சிறப்புத்தன்மையினால சிவம் என்றைக்குமே தலைமை பொருளாக தான் இருக்கும். ஆனால் உயிர் என்றைக்குமே அதுக்கு அடிமையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா உயிருக்கு தானாக எதுவும் தெரியாது, அறிவிச்சா தான் அறியும், ஒன்று ஒன்றா தான் அறியும். அப்போ அது சிவத்தோட கம்பேர் பண்ணும்போது இதுதான் அதனுடைய தன்மை. அப்போ எப்போவுமே சிவத்திற்கு அடிமையாக தான் இந்த உயிர் என்பது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சிவபெருமான் படைத்தல் முதலிய ஐந்தொழில்களுக்கும் உரியன். அப்போ அவன்தான் சிவபெருமான் தான் படைத்தல் முதலிய ஐந்தொழில்களுக்கும் உரியன் அவன். சரிங்களா? உயிர் வந்து சிவ அனுபவத்தை பெற்று நுகர்வதற்கு மட்டும் உரிமை உடையது என்பதனை வலியுறுத்துறாங்க. சரிங்களா? அப்போ இந்த உயிருக்கு இருக்கக்கூடிய ஒரே உரிமை என்ன அப்படின்னா சிவ அனுபவத்தை பெற்று அதை நுகர்வதற்கு மட்டும் அதுக்கு உரிமை இருக்குது. சரிங்களா? ஆனால் சிவபெருமானுக்கு என்ன எப்படி இருக்குது? படைத்தல் முதலிய ஐந்தொழிலுக்கும் உரியவன் அவன் மட்டும்தான். உயிருக்கு உள்ள சின்ன உரிமை அதுவும் கருணையினால் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா உயிர் வந்து சிவ அனுபவத்தை பெற்று நுகர்வதற்கு உரிமை இருக்குது, அவ்வளோதான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ அது வந்து ஒரு பாட்டில் சிவஞான சித்தியாரில் வந்து சொன்னதை சொல்லியிருக்காங்க. உம்பர் பிரான் உற்பத்தி ஆதிகளுக்கு உரியன் உயிர் தானும் சிவ அனுபவம் ஒன்றினுக்கும் உரித்தே அப்படின்னு இந்த சிவஞான சித்தியாரில் கூறியிருக்கிறத இந்த பாட்டை வந்து இங்கே காமிச்சிருக்காங்க. எனவே சிவனை அணைந்தோர் சிவானந்தத்தில் மூழ்கி இருத்தலை தவிர ஐந்தொழில் செய்தல் போன்றவற்றை சிறிதும் விரும்பார் என அறியலாம். அப்போ அந்த சிவனை அணைந்தவங்க, இப்போ ஆன்மாக்களுக்கே அந்த தகுதி இல்லை. அப்போ ஆன்மானுடைய அறிவு வேறு, சிவத்தோட அறிவு வேறு, அது மாதிரி ஆன்மானுடைய தன்மை வேறு, சிவத்தினுடைய தன்மை வேறு, எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அப்போ அதனால் நமக்கு இங்கே வந்து சிவனை அணைந்தோர் இருக்காங்க இல்லையா, அதை மீன் ஞானிகள் அல்லது இந்த நிட்டை குண்ணவங்க அவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க சிவன் புத்தர்கள், அவங்க தான் சிவனை அணைந்தோர். அவங்க வந்து எப்போவுமே இந்த சிவானந்தத்தில் மூழ்கி இருக்கிறத தவிர இந்த ஐந்தொழில் போன்ற செய்தல் இருக்கு இல்லையா, ஐந்தொழில் செய்தல் போன்றவற்றை சிறிதும் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், இந்த காரண கடவுளர்னு இருக்காங்க, அவங்களுக்கு தான் இந்த வந்து விருப்பம் இருக்குது இல்லையா. இந்த காரண கடவுளர் என்போர் சிவனது ஆணையை பெற்று படைத்தல் முதலிய தொழில்களுக்கு அவங்க தலைவராக இருக்காங்களே அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. அப்போ இந்த காரண கடவுளர்னா யார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த காரண கடவுளர் என்போர் விஞ்ஞான கலருள் பக்குவம் பெற்று சிவஞானம் பெற்றவர்கள். அப்போ இவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து உயிரினுடைய மூன்று வகைகள் தெரியும். அதாவது வந்து சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் அப்படின்னு சொல்லி மூன்று வகையான உயிர்கள் இருக்குது. அதில் வந்து இங்கே விஞ்ஞானகலர் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்களில் பக்குவம் பெற்று அந்த சிவஞானம் பெற்றவர்கள் அவங்க இருக்காங்களா, அவங்க தான் இந்த காரண கடவுளர் அப்படின்னு அவங்க இப்போ அழைக்கப்படுறாங்க. சரிங்களா? அப்போ அல்லது இந்த காரண கடவுளர் அப்படிங்கிறவங்க விஞ்ஞானகரில் பக்குவம் பெற்றவங்க, அவங்க வந்து அந்த சிவஞானம் பெற்றவங்க. அப்போ சிவஞானம் பெற்றவங்க அப்படின்னா திருவருள் நிலையில் இருக்கிறாங்க, திருவருளை பெற்ற நிலையில் இருக்கிறாங்க, அல்லது அந்த துரிய நிலையில் இருக்காங்க, அருள் நிலையில் இருக்காங்க, சிவஞானம் நிலை ஞானத்தில் இருக்காங்க, எது வேணால் நம்ம சொல்லிக்கலாம். அப்போ இந்த காரண கடவுளர் என்போர் விஞ்ஞான கலருள் பக்குவம் பெற்று சிவஞானம் பெற்றவர்கள். அப்போ அந்த சுத்த மாயையில் தோன்றிய அந்த உலகங்களில் புவனபதிகளாய் இருப்பவர்கள். இப்போ நமக்கு வந்து மாயை பற்றி நமக்கு தெரியும். சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை அப்படின்னு மூணு இருக்கு இல்லையா. அது வந்து சுத்த மாயை அசுத்த மாயின்னு ரெண்டு பகுதி தான். அந்த அசுத்த மாயையிலேருந்து பிரகிருதி மாயை வந்திருக்கு. அப்போது இந்த சுத்த மாயை இருக்கு இல்லையா, அந்த சுத்த மாயா உலகத்தில் அவங்க வந்து புவனபதிகளாய் அவங்க வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? இந்த காரண கடவுளர்கள். இந்த காரண கடவுளர்களுடைய தன்மை என்ன? இவங்க வந்து விஞ்ஞானகருள்ள பக்குவம் பெற்றவங்க. சரிங்களா? அவங்க பக்குவம் பெற்று சிவஞானம் பெற்றவங்க. ஓகேங்களா? அப்போ சிவஞானம் பெற்றவங்கன்னா திருவருளில் இருக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இவங்க வந்து இவங்களுக்கு அந்த ஆசை இருக்குது, விருப்பம் இருக்குது. எப்படி இந்த சிவத்தை போலவே அவங்க சிவனது ஆணையை பெற்று படைத்தல் தொழிலில் அவங்க வந்து இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ இந்த சுத்த மாயையில் தோன்றிய அந்த உலகங்களில் புவனபதிகளாய் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த சுத்தமாய உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த புவனம் உலகம் இருக்கும் இல்லையா, அதில் உள்ள பதி, அதில் உள்ள இறைவன் இருப்பாங்க இல்லையா, அந்த பதிகளாய் அவங்க இருப்பாங்க. அனந்த தேவர் அது யாரெல்லாம் அப்படின்னு நமக்கு காட்டுறாங்க.
அனந்த தேவர், மந்திர மகேஸ்வரர், அனு சதாசிவர் என்போர் அத்தகைய தலைவர்கள். சரிங்களா? அப்போ இவங்கெல்லாம் காரண கடவுளர்கள். சரிங்களா? அவங்க விஞ்ஞான கலரில் பக்குவம் பெற்று சிவஞானம் பெற்றவங்க. இவங்க என்ன போஸ்டில் இருக்காங்க அப்படின்னா சுத்தமாயா அந்த உலகங்களில் புவனபதிகளாக இருக்காங்க. அவங்க பேர்கள் கொடுத்துருக்கு அனந்த தேவர், மந்திர மகேஸ்வரர், அனு சதாசிவர். ஓகேங்களா? அப்போ என்போர் அத்தகைய தலைவர்கள். அப்போ இவங்க எல்லாருக்கும் வந்து இந்த ஆணவ மலம் நீங்க பெற்றாலும் இந்த மல வாசனை நீங்காமையால், மலம் நீங்க பெற்றவராயினும் மல வாசனை நீங்காமையால் அதிகாரத்திலும் போகத்திலும் சிறிது இச்சையுடையவராய் இருப்பர். அப்போ இந்த மலங்கள் வந்து மலத்திலேருந்து நீங்க பெற்றவராய் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த மல வாசனை அவங்கள்ட்ட இன்னும் இருக்கிறதுனால இந்த ஒரு ஆசை அதிகாரத்துலேயும் போகத்துலேயும் இவங்களுக்கு வந்து இச்சை ஆசை உடையவராக இங்கே இருக்கிறாங்க. அதனால தானே இந்த போஸ்டெல்லாம் வேணும்னு கேட்டு வாங்கி அவங்க போனபதிகளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர்கள் சிவபெருமானது ஆணையை பெற்று தத்தம் அதிகார எல்லைக்கு உட்பட்டு வாழும் அந்த ஆன்மாக்களிடத்தில் படைத்தல் முதலிய தொழில்களை செய்வர். அப்போ சிவபெருமானுடைய ஆணையை பெற்று அந்தந்த அதிகார எல்லைக்கு, இப்போ தங்களுக்குன்னு ஒரு எல்லை கொடுத்துருப்பாங்களே ஒவ்வொருத்தருக்கும், அது வந்து இப்போ சுத்த மாயா உலகத்தில் உள்ள அந்த இந்த ஏரியா ஒவ்வொரு எல்லைக்கு உட்பட்டு அங்கே வாழக்கூடிய அந்த ஆன்மாக்கள் இருக்கும் இல்லையா, அந்த ஆன்மாக்கள் இடத்துல படைத்தல் முதலிய தொழில்களை அவங்க செய்கிறவங்களா இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் எல்லாம் தாங்கள் செய்த புண்ணிய மிகுதியால் இப்பதவிகளை பெற்றவர்கள். அப்போ புண்ணியத்தினுடைய காரணமாக தான் அவங்களுக்கு இந்த பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ இவங்க இந்த விஞ்ஞான கலரில் பக்குவம் பெற்று திருவருள் நிலையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் ஆசை இருக்குது. ஏன்னா மல வாசனை இருக்கிறதுனால இந்த விருப்பம் போகத்தை அனுபவிக்கிறது அப்படிங்கிற எல்லா விருப்பமும் அவங்களுக்கு இருக்கிறனால தான் இந்த சுத்தமாயா அந்த உலகத்தில் புவனபதிகளாக அவங்க இருக்கிறாங்க. அப்போ தங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு எல்லை இருக்கும் இல்லையா, அந்த எல்லைக்கு உட்பட்ட அந்த ஆன்மாக்களிடத்தை படைத்தல் தொழிலை அவங்க செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஏன் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு அப்படின்னா தாங்கள் செய்த புண்ணிய மிகுதியால் இப்பதவிகளை பெற்றவர்கள். கடவுளர் என்ற பெயரை பெறினும், இவங்களை கடவுளர் நம்மன்னு சொன்னாலும் இவர்களும் உயிர்கூட்டத்தை சேர்ந்தவரே என்பதை மறத்தல் கூடாது. அப்போ இவங்களும் உயிர்கூட்டத்தை சேர்ந்தவங்க தான், நம்மளை மாதிரி ஒரு உயிர் வகை. ஏன்னா விஞ்ஞான கலர்னு சொல்லிட்டாங்க இல்லையா, உயிர்கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் இவங்களும். அந்த புண்ணியத்தினுடைய மிகுந்த புண்ணியம் அவங்க செஞ்சதுனால இப்பதவிகள் பெற்று அங்கே இருக்காங்க. சரிங்களா? ஆனாலும் இவங்க உயிர்கூட்டத்தை சேர்ந்தவங்க. இவர்களிடத்து நின்று அவ்வளவு செயலை செய்வது சிவபெருமானது அதிகார சக்தியே ஆகும். ஆனால் அவங்க படைத்தல் செஞ்சாலும் யாருடைய சொல்ல கேட்டு செய்கிறாங்கன்னா சிவபெருமானது அதிகார சக்தி தான் அது செய்து. அவங்க ஆணையின் கீழே தான், சிவனது ஆணையின் கீழ் தான் அவர் சொன்னபடி இவங்க அதை கேட்டு நடக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இவர்களிடத்து நின்று அவ்வளவு செயலை செய்வது சிவபிரானது அதிகார சக்தியே ஆகும். ஆதலால் உண்மையில் எல்லாவற்றையும் செய்பவன் சிவனே என்பதும் எல்லா செயல்களும் சிவன் செயல்களே என்பதும் இங்கு உணர்தற்கு உரியன. ஓகேங்களா? தான் இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது. எல்லாம் சிவனுடைய அந்த ஆணையின் கீழ் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து சிவனுடைய ஆணையை பெற்று தான் இந்த படைத்தல் முதலிய செயல்களை அவங்க செய்கிறாங்க. அப்போ சிவஞானிகள், ஆனால் சிவஞானிகள் மற்ற எதிலும் பற்று இல்லாதவர். இப்போ இவங்க ஞானிகளாக இன்னும் ஆகலை இல்லையா? இவங்க திருவருள் நிலையில் நிற்காங்க, இன்னும் நிட்டை கூடலை இவங்க. சரிங்களா? காரண கடவுளர்கள் நிட்டை கூடலை. ஆனால் சிவஞானிகள் அப்படிங்கிறவங்க நிட்டை கூடினவங்க அல்லது சீவன் முக்தர்கள் அவங்க. ஆனால் சிவஞானிகள் வந்து மற்றவங்களை காரண கடவுளரை மாதிரி எதுலேயுமே அவங்களுக்கு பற்று இல்லாதவங்க. சரிங்களா? அதனால் காரண கடவுளாரை விளங்கும் அந்த நிலையையும் அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இப்போ காரண கடவுள் மாதிரி உங்களுக்கு எந்த விருப்பமும் கிடையாது, பதவி விருப்பமும் இல்லை, இந்த உலகத்தை போகங்களை நுகர்வதற்குள்ள விருப்பமும் இந்த சிவஞானிகளுக்கு கிடையாது. இந்த காரண கடவுளருக்கு தான் இந்த ஆசை இருக்குது, இந்த மோகம் இருக்குது. அதனால் அவங்க அதிக புண்ணியம் செஞ்சதுனால இந்த பதவிகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போது இப்போ வந்து ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. ஒரு விருந்துக்கு நாம் போகிறோம். இப்போ இலையில வந்து ஜிலேபி வைக்காங்க, அதனுடைய தித்திப்பில் நாக்கு திளைக்கிறது. இப்போ மேலே ஒன்று கேட்டு வாங்கி நம்ம வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி இன்னொன்று வாங்கி நம்ம சாப்பிட்றோம் ஜிலேபியை. அதுக்கு பிறகு சேமியா பாயசம் தராங்க, அதுவும் இனிமையானது தான். ஆனாலும் முதல்ல மிக இனிமையான அந்த ஜிலேபியை உண்ட பிற்பாடு இந்த பாயசம் நமக்கு சுவையாக இருக்காது. அதனால் மீண்டும் பாயசம் நம்ம கொண்டு வந்து அது வேண்டாம்னு நம்ம சொல்லிடுவோம், ஏன்னா நமக்கு தகட்டிடும். ஸோ அற்பமான அந்த உணவிலேயே ஒன்று மிக இனியதானால் மற்றொன்று நமக்கு சுவையிழந்து விடுவதை நாம் பார்க்குறோம். அப்படி இருக்க இந்த அளப்பரிய சிவபோகத்தை துய்த்த அந்த ஞானிகளுக்கு உலக போகம் கைத்து போவதில் என்ன வியப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு தித்திப்பான அந்த சிவபோகத்தை அவங்க துய்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஞானிகளுக்கு இந்த உலக போகம் அவங்களுக்கு கைத்து போகும், அவங்களுக்கு அது இனிப்பாக இருக்காது இல்லையா? எல்லாத்துக்கும் மேலான அந்த இந்த பேரின்பத்தை அவங்க சிவபோகத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு இந்த உலக போகம் அவங்களுக்கு கைத்து போகும். யாருக்கு? சிவஞானிகளுக்கு. சரிங்களா? அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உலக போகம் என்பது விருப்பு வெறுப்போடு நுகரப்படுகிறது. அவ்விருப்பு வெறுப்புகள் புதுவினையாகிய ஆகாமியத்தை தோற்றுவிக்கும். இப்போ உலக போகத்தை நாம் விருப்பு வெறுப்போடு நாம் நுகரும் போது தான் அந்த விருப்பு வெறுப்பு புது வினையாகிய அந்த ஆகாமிய வினையை தோற்றுவிக்கும். ஆகாமியம் அடுத்த பிறவிக்கு வித்தாகும். இவ்வாறு உலக போகத்தை நாம் நுகர நுகர அதனால் வினையும் வினை காரணமாக பிறவியும் தோன்றுமாதலின் உலக போகத்தை அனுபவித்தலை வெண்தொழில் என குறிப்பிட்டார் ஆசிரியர். அப்போ நம்ம அந்த உலக போகத்தை நாம் விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற விதத்தில் நாம் வந்து அந்த விருப்ப வெறுப்புகளோடு நம்ம வந்து நுகரும் போது நம்ம ஆகாமிய வினை கூட்டிக்கிட்டே இருக்கோம். இந்த ஆகாமிய வினை நமக்கு அடுத்த பிறவிக்கு வித்தாகிக்கிட்டு இருக்குது இல்லையா? அப்போ வினை காரணமாக இந்த பிறவி நமக்கு வந்து தோன்றுறது இல்லைங்களா? அதனால் இந்த உலக போகத்தை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா, அதை வெண் தொழில் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் குறிப்பிட்றாங்க. அதாவது எல்லையின்றி பெருகுகிற இந்த சிவானந்த வெள்ளத்தில் திளைத்த அந்த பெருமக்கள் வேறொன்றையும் விரும்பார் என்பது இதனால் விளங்கும். அப்போ சிவ இன்பத்தை நாம் அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா மற்ற உலக போகம் நமக்கு வந்து தேவைப்படாது, நமக்கு அதில் விருப்பமும் இருக்காது, நமக்கு அது கைத்து போகும் அப்படின்னு தானே அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து திருவாசகத்தில் உள்ள ஒரு லைன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு அப்படின்னு அவங்க அந்த லைன் வந்து கொடுத்துருக்காங்க. கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு. அதே மாதிரி போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும், வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் அப்படின்னு இந்த 3 லைனையும் அதில் வந்து கொடுத்துருக்காங்க திருவாசகத்தில் உள்ளது. அப்போ இந்த சிவஞானிகளுக்கு சிவ இன்பத்தை அடைஞ்ச பிறகு இந்த உலக இன்பம்லாம் அவங்களுக்கு தேவையே படாது, விரும்பவும் மாட்டாங்க, நுகரவும் மாட்டாங்க, அது கைத்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொன்றை தொங்கலான் அடியவருக்கு ஸ்வர்க்கங்கள் பொருளளவே அப்படின்னு சம்பந்த தேவாரத்திலிருந்து ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது போன்ற இந்த திருமொழிகளை அடியொற்றியே ஆசிரியர் இச்செயலை வந்து நமக்கு அமைத்து கொண்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இந்த இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வேறொன்றையும் விரும்பாமை அப்படிங்கிற தலைப்பில் யாருக்கு வேறொன்றையும் விரும்பலை, இந்த சிவஞானிகள் தான் வேறு எதையுமே விரும்பாமல் இருக்காங்க இல்லையா? ஆனால் காரண கடவுளர்கள் எல்லாம் விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்க இன்னும் திருவருள் நிலையில் இருக்காங்க, இன்னும் அவங்க நிட்டை கூடலை, 4வது ஸ்டெப்புக்கு போகல அவங்க. ஏன் அது மட்டும் இல்லாமல் புண்ணியங்கள் அதிகம் பண்ணியிருக்காங்க. அதிக புண்ணியம் பெற்றதுனால இந்த காரண கடவுளருக்கு இந்தந்த பதவிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நிட்டை கூடிய நம்முடைய சீவன் முத்தர்கள் அல்லது சிவஞானிகள் அவங்களுக்கு வந்து எந்தவித ஆசையும் கிடையாது. ஏன்னா உலகத்திலே வந்து பெரிய ஒரு பேரின்பத்திலே அவங்க தலைச்சி இருக்கும்போது இந்த உலக இன்பமோ பதவி இதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை, விரும்ப மாட்டாங்க அப்படின்னு இதை சொல்கிறாங்க. Okay masters, thank you masters.